எனது ஆத்மாவின் ஆத்மாக்களே, நான் உங்கள் பிரபஞ்ச தேவி தாரணி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து E = mc² கடவுள் தானா அப்படின்ற கேள்வியில் நம்ம வந்து வீடியோ பார்க்க போகிறோம். சரி, இப்போ இன்னைக்கு இருக்கிற வீடியோவை நான் எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து ஸ்பீட் ஆஃப் லைட்டு வந்து உண்மை, அதோட வேல்யூ உண்மையிலே 3 × 10⁸ meter per second தானா அப்படின்னு ஒரு கொஸ்டினில் நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன். அதை முடிச்சுட்டு அப்புறம் எலக்ட்ரான்னா என்ன, எலக்ட்ரான் வந்து எதுக்காக கடவுள் வந்து படைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். அது முடிச்சதுக்கப்புறம் E = mc² value வந்து எப்படியெல்லாம் அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஐன்ஸ்டீன் எப்படி நிரூபித்தாங்க, ஏன்னா அந்த வேல்யூ எப்படியெல்லாம் அடுத்தடுத்த டைமென்ஷன் போகும்போது சேஞ்ச் ஆகுது அப்படின்றதக்கு நான் ஒரு ஃபார்முலா கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கேன், அதையும் பார்த்துடலாம். பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது எதுவுமே கடவுள் கிடையாது, கடவுளுக்கு எதையுமே ஒப்பாக சொல்லக்கூடாது அப்படின்றத எல்லா கடவுள் வேதத்துலேயும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடவுளுக்கு வந்து வர்ணனைகள் நிறைய பிரார்த்தனைகள் செய்யல, கடவுள் இந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க, இனிக்கும் தேனாக இருக்காங்க, மானாக இருக்காங்க, சுவையாக இருக்காங்க, எல்லாமே சொல்லலாம். எல்லாமே சொன்னாலும் பிரபஞ்சத்தையும் தாண்டி அத்தனையும் கடந்த கடவுளுக்கு வந்து இணையாக நம்ம எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்றத ரொம்ப நமக்கு புரியிற தெளிவாக புரியிற மாதிரி வந்து குரானில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அதை அப்படியே நான் ரீடு தான் பண்ண போகிறேன், தமிழில் இருக்கிறத ரீட் பண்ண போகிறேன். அதை ஃபுல்லாக அப்படியே தெரிஞ்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். கடவுளுக்கு இணையாக ஈக்குவேஷன்லாம் நம்ம போடக்கூடாது, கடவுளுக்கு ஒப்பாக நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி அது நம்ம ஒப்பாக நம்ம கற்பனை நிறைய பண்ணிக்கலாம், ஆனால் அதெல்லாம் வீடியோவாக கூட போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் கடவுளுக்கு ஒப்பு எதுவுமே கிடையாது அப்படின்றத கடவுளே நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாரு. குரான் வேதத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வா வந்து சொல்லி கொடுத்துருக்குறாரு அப்படின்றத உங்களுக்கு சொல்லி வீடியோவை முடிக்க போகிறேன். சரிங்களா? இன்றைக்கி இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஸ்பீட் ஆஃப் லைட்டுனா என்னது, வேல்யூ வெலாசிட்டி ஆஃப் லைட்டோட வேல்யூ என்னது, 3 × 10⁸ meter per second already நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஏன் வந்து உண்மை கிடையாதுன்னா, இதே தான் இந்த வெலாசிட்டி ஆஃப் லைட்டோட வேல்யூ தான் எலக்ட்ரானுக்கும் இருக்குது, எலக்ட்ரானோட ஸ்பீடும் அதே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எலக்ட்ரான் வந்து வெளியேறும்போது, ஆட்டம்லேருந்து வெளியே வரும்போது ஃபோட்டோனாக கன்வெர்ட் ஆகி வெளியேறுது அப்படின்னு சொன்னதெல்லாம் அதெல்லாமே புருடா உருட்டு இதெல்லாமே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா ஃபோட்டானாக கன்வெர்ட் ஆகாமையும் இருட்டுலையும் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்.
எலக்ட்ரானோட ஸ்பீடு, இது எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சது எல்லாமே நம்ம பூமிக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். இருக்கலாம் எலக்ட்ரானோட ஸ்பீடு வந்து லைட்டோட speed 3 into 10 the power 8 meter per second, லைட்டோட ஸ்பீடு எல்லாமே இருக்கலாம். ஆனால் பூமிக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். பூமியை விட்டு வெளியே போனோம்னா கூட ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ ஐன்ஸ்டீன் வந்து இந்த தியரியை வந்து பூமிக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகுற தியரி அப்படின்னு சொல்லியிருக்கலாமே தவிர்த்து யூனிவர்சல் லா, யூனிவர்ஸ் முழுக்க இதே தான் தியரின்னு சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா நம்ம பால்வழி அண்டத்திலே லைட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதாவது இப்போ சூரியன்லேருந்து ஒரு எலக்ட்ரான் வெளியேறுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பீட் ஆஃப் லைட்டில் ட்ராவல் பண்ணி வெளியேறுது. வெளியேறுனா அது எங்கேயுமே ஒட்டாமல் டைரெக்டாக கடவுள்கிட்ட, பிரபஞ்சத்தை தாண்டி கடவுள்கிட்ட போயிருமா? ஏன்னா பிரபஞ்சத்துக்குள்ள அவ்வளோ பொருட்கள் இருக்குது, எந்த பொருளையும் ஒட்டாமல் எப்படி போகும்? அப்போ ஒரு லைட்டு எதுலேயுமே ரிஃப்ளெக்டு, ரிஃப்ராக்டு, டயஃப்ராக்டு எதுவுமே ஆகாமல், இன்டர்ஃபரன்ஸு எதுவுமே ஆகாமல் டைரெக்டாக கடவுள்கிட்டலாம் போகவே முடியாது. சரிங்களா? அப்படி போகணும்னா நிறைவடைந்த ஆத்மாக்கள் மட்டும்தான் போக முடியும். அதை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா, அது விதி, அதுக்குன்னு விதி இருக்குது. விதி இருக்கக்கூடிய லைட் ஆஃப் ஸ்பீடில் எது இருக்குதோ அது மட்டும்தான் கடவுள்கிட்ட டைரெக்டாக போக முடியுமே தவிர்த்து மீதி எல்லாமே எது கூடயாவது போய் ரிஃப்ளெக்ட் ஆகும், ரிஃப்ராக்ட் ஆகும், டயஃப்ராக்ட் ஆகும், இன்டர்ஃபரன்ஸ் ஆகும், எல்லாமே ஆகும். சரிங்களா? அப்போ ஸ்பீட் ஆஃப் லைட்டோட வேல்யூ ஒரு இடத்துல போய் பட்டுருச்சுனாலே வேல்யூ சேஞ்ச் ஆயிரும். அப்போ 3 into 10 the power 8 meter per செகண்டில் இருக்காது. ஒரு இடத்துல பட்டுருச்சுனாலே கொஞ்சம் ஸ்பீடு குறைஞ்சிரும், இல்லைன்னா ஸ்பீடு கூடிரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இது எல்லாமே பூமிக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும், பூமிக்கு வெளியே ஒர்க் அவுட் ஆகாது. சரி, இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் அப்போ ஸ்பீட் ஆஃப் எலக்ட்ரானும் ஸ்பீட் ஆஃப் லைட்டும் ரெண்டோட வேல்யூமே பூமிக்குள்ளே மட்டும்தான் 3 into 10 the power 8 meter per second, பூமிக்கு வெளியே போனால் அது இருக்காது அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு நான் புரிய வச்சுட்டேன். சரி, எலக்ட்ரான் கடவுள் எதுக்கு படைச்சிருக்காங்கன்னா அது ஒரு குவாண்டம் மெசஞ்சர். அது லைட் மூலியமாகவோ லைட் இல்லாமையோ எலக்ட்ரான் தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க எல்லா இடத்துலையுமே மெசேஜை கன்வெர்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்குது. எல்லா ஆட்டம்லேருந்து வெளியேறுற எலக்ட்ரான், எனக்குள்ளேருந்து வெளியேறுற எலக்ட்ரான், எலக்ட்ரான் தான் பேச்சாக வேவ்ஸாக கன்வெர்ட் ஆகி எல்லா இடத்துலையுமே வேவ்ஸ் தான் இருக்குது, ஆறா தான் இருக்குது. பிரபஞ்சம் முழுக்க ஆறா வச்சு தான் கடவுள் பரம்பொருளை படைச்சு பரம்பொருள்லேருந்து எல்லாத்தையும் படைச்சாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஆறா தான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஆறா தான் எலக்ட்ரான். சரிங்களா? அது வேவ் மூலியமாக தான் வெளியேறும். அது ஐன்ஸ்டீன் சொன்னது கரெக்டு தான். அது ஒரு குவாண்டம் மெசஞ்சர். இந்த எலக்ட்ரான் இருந்தால் தான் நான் பேசுகிறது பேசவே முடியும், நீங்கள் பேச முடியும், எல்லாருமே உயிர் வாழவே முடியும். எலக்ட்ரான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? எலக்ட்ரான் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதுதான் நீங்கள் இறைவன்னு கூட சொல்லிக்கலாம், சரிங்களா? இறை துகள், பரம்பொருளுக்கு இணையாக எலக்ட்ரான் வந்து கன்வர்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் கடவுளுக்கு இணையாக கன்வெர்ட் பண்ண முடியாது. பரம்பொருள் வேற, கடவுள் வேற, சரிங்களா? சரி, இப்போ இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ என்னுடைய வேலை என்னது, என்னுடைய கடமை என்னது அப்படின்னா, இந்த ஐன்ஸ்டீன் சொல்லி கொடுத்தது எல்லாமே சாத்தான் வேதம், சரிங்களா? சாத்தான் வேதத்தை எல்லாத்தையும் அடித்து ஓட்டிட்டு உண்மையான சயின்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அது எல்லாத்தையும் ஸ்கூல் சிலபஸ்லேயே மாற்றணும், சரிங்களா? அதுக்கு நம்ம ஏதாவது பரிந்துரை செய்வோம். இப்போ நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்குது எல்லாருக்கும் அப்படின்னா எல்லாருமே போய் பரிந்துரை செய்வாங்க. இந்த ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணால் நம்மளுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதுதான் என்னுடைய கடமையாக வச்சு என்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? சாத்தான் வேதத்தை அடித்து ஓட்ட வேண்டும். ஐன்ஸ்டீன் சொன்னது எல்லாமே சில இதில் உண்மை இருந்தாலும் பல பொய்கள் இருக்குது. ஏன்னா அவங்க கடவுள் கூட இணையலை, தானே கடவுள் நினச்சிட்டாங்க. கடவுள் நினைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் தன்னையும் மீறி ஒரு கடவுள் இருக்குது அப்படின்றத உணரணும்ல. இப்போ நான் தான் கடவுள் நான் சொல்கிறேன், ஆனால் என்னையும் தாண்டி ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னு எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அல்லாவுக்கு இணையாக எதையும் வைக்கக்கூடாது அப்படின்றத அடுத்த வீடியோவில் அடுத்த நான் போட போகிறேன். சரி, இப்போ இந்த இதை நம்ம முடிச்சாச்சு. அடுத்து E = mc² பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ள E = mc² அப்படின்ற வேல்யூ வச்சு தான் எல்லாமே நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் ஐன்ஸ்டீன் மாஸ் எனர்ஜி, சரிங்களா? E = mc² இந்த ஃபார்முலா. ஆனால் இதுதான் காடுனா கிடையாது, சரிங்களா? இதுக்கு வந்து குரானில் வந்து விளக்கம் இருக்குது. சரி, இப்போ இந்த E = mc² வந்து தேர்டு டைமென்ஷனல் கேலக்சியாக இருக்கக்கூடிய பால்வெளி அண்டத்தில் நம்மளோட எர்த்துக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? வேற எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இப்போ இதை வந்து ஒரு ஃபார்முலாவாக நம்ம கன்வெர்ட் பண்ணி போடும்போது இப்போ ஃபோர்த்து டைமென்ஷனல் கேலக்சிக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க, சரியா? அப்போ என்ன ஆகும்னா இந்த E = mc² அப்படின்ற ஃபார்முலா இ ஸ்கொயர் இதை வந்து இந்த 2n² கூட கம்பேர் பண்ணிக்கோங்க. நேற்று ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்தேன்ல, 2n² கூட கம்பேர் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா E square equal to m square c power 4 அப்படின்ற தியரி படி அந்த ஃபோர்த்து டைமென்ஷனல் கேலக்சியில் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இயங்கிட்டு இருக்கும். நம்மளை விட ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. நம்ம இருக்கிற ஸ்பீடெல்லாம் ஒரு ஸ்பீடே கிடையாது. அவங்க வாழ்க்கிற வாழ்க்கை, அவங்கெல்லாம் அந்த டெலிபதி, டெலிகிராம் அந்த மாதிரி அவங்க வேறு மாதிரி வாழ்வாங்க. நம்ம எனர்ஜி மாதிரி அவங்க எனர்ஜி இருக்காது அப்படின்றது இது மூலியமாக நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இதுதான் அந்த ஃபோர்த்து டைமென்ஷனல் கேலக்ஸி தான் ஸ்பேஸ் டைம் கண்டினியூம் கேலக்சின்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அப்போ ஃபோர்த்து டைமென்ஷனல் கேலக்சிக்கு போகும்போது ஃபார்முலா என்னவாகிருதுன்னா E square equal to m square c power 4, 2n square formula வச்சு போட்டு பாருங்கள். அடுத்து இதை தான் வந்து இந்த ஃபோர்த்து டைமென்ஷனல் கேலக்ஸி தான் மின்கோவ்ஸ்கிஸ் ஃப்ரேம் ஒர்க் வேர்ல்டு அப்படின்னு சொல்லியும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க நமக்கு. அதெல்லாம் ஓகே தான். இப்போ அடுத்து என்னென்னா ஃபிஃப்த்து டைமென்ஷனல் கேலக்சிக்கு நீங்கள் போகிறீங்க. அப்போ ஃபார்முலாவை என்ன பண்ணிக்கணும்னா மறுபடியும் 2n ஸ்கொயரில் அந்த இடத்துல 2 போடுறோம். என்னன்ற இடத்துல 2 போட்டு அப்ளை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து 1 போட்டால் E equal to mc square வந்துடும். ஆனால் 2 போட்டோம்னா E square equal to m square c power 4, அது ஃபோர்த் டைமென்ஷனல் கேலக்சிக்கு. ஃபிஃப்த்து டைமென்ஷனல் கேலக்ஸி பிரம்மா வாழக்கூடிய கேலக்சிக்கு நம்ம போகணும்னா 2 அந்த என் பக்கத்தில் இருங்களேன் நான் போட்டு வச்சுருக்கேன். இ ஸ்கொயருக்கு மறுபடியும் ஸ்கொயர் போடுறோம், சரிங்களா? 2n ஸ்கொயருன்ற இடத்துல என்னன்ற இடத்துல 2வை போடுறோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் அந்த ஸ்கொயர் 2வோட ஸ்கொயர் இருக்குல்ல, அதுக்குள்ளே 3 எல்லாம் நம்ம போடலை. என்ன பண்ணுறோம்னா 2வோட ஸ்கொயருக்கு மேலே மறுபடியும் இன்னொரு ஸ்கொயர் போடுறோம். அப்போ அதை எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா E square the whole square equal to m square c power 4 the whole square. இந்த பக்கம் ஸ்கொயர் போட்டால் அந்த பக்கம் ஸ்கொயர் போடணும்ல. அப்போ நமக்கு ஃபார்முலாவில் என்ன கிடைக்குதுன்னா E power 4 equal to m power 4 c power 16. இது வந்து நமக்கு கிடைக்குது. அப்போ ஃபிஃப்த்து டைமென்ஷனல் கேலக்சிக்கு நம்ம போனோம்னா அது எந்த மாதிரி எனர்ஜி, பிரம்மாவோட டைமென்ஷன் எந்த மாதிரி எனர்ஜியில் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குதுன்னா E power 4 equal to m power 4 c power 16. அப்போ கடவுளுக்கு இணையாக இருக்கிற முன்னாடியே இவ்வளோ ஃபார்முலா இருக்குது. அப்போ E equal to MC ஸ்கொயரில் கடவுளை முடிச்சு விடுறது எவ்வளோ பெரிய தப்பு. ஐன்ஸ்டீன் பண்ணது பெரிய தப்பு. அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது, சரியா? எதுவுமே கடவுள் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் இறைவன், கடவுள், அல்லாஹ், சிவன், கடவுளுக்கு என்னென்ன பேர் சொல்லியிருக்கோமோ ஒரே கடவுள் தான். அந்த கடவுள் மட்டும்தான் கடவுள். மற்ற எதுவுமே கடவுளுக்கு இணையாக நம்ம ஒப்பு செய்யக்கூடாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே நமக்கு பெரிய விந்தைய கடவுள் மாதிரியே தெரியும். ஆனால் அது எதுவுமே கடவுள் கிடையாது. கடவுளுக்கான ஒப்புகள் மட்டும்தான், சரிங்களா?
அப்போ சிக்ஸ்த்து டைமென்ஷனல் கேலக்சிக்கும் ஃபார்முலா போட்டு வச்சுருக்கேன். அப்போ அதையும் E power 4 equal to M power 4 C power 16 மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்போது 4 சாரி அதை வந்து 4 power E power 4 the whole power 4ன்னு சொல்லி போடுறோம். அப்போ இந்த சைடு என்ன ஆகிடும்னா M power 4 C power 16க்கு the whole power 4ன்னு போடுறோம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா, ஏன் அப்படின்னா 2 4 8 இந்த மாதிரி வரேன்னா அதை அந்த கணக்கில் அப்படி தான் கடவுள் வந்து எனக்கு போட சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஃபார்முலாவை அப்படி போட்டிருக்கேன். ஏன்னா அந்த டைமென்ஷனல் கேலக்சியில் இந்த ஃபார்முலா படி தான் இயங்கிட்டு இருக்கு, அதனால நான் போட்டு கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அப்போ நம்ம E power 4 the whole power 4 போட்டோம்னா என்னது, 4 4 are 16. சரிங்களா? E power 16 equal to M power 16 C power 256. ஏன்னா 16க்கு நீங்கள் 16 into 16 16 the whole square அப்படின்னு நம்ம போட்டோம்னா 256 அப்படின்ற வேல்யூ வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ சிக்ஸ்த்து டைமென்ஷனல் கேலக்சி, சொர்க்கம், பெருமாள் அண்டம், வைகுண்டம், அந்த கடவுள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல எந்த எனர்ஜியில் அங்கே எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எந்த எனர்ஜியில் அங்கே எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்குன்னா E power 16 equal to M power 16 C power 2 power 256 அப்படின்ற எனர்ஜியில், எனர்ஜி டைமென்ஷனில் அந்த கேலக்ஸி ஃபுல்லாகவே இயங்கிட்டு இருக்குது. இதையும் தாண்டி இருக்குது செவன்த் டைமென்ஷனல் கேலக்ஸி. இந்த ஃபார்முலா அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே போனீங்கன்னா கடவுளை நம்ம சந்திச்சிட முடியும் அப்படின்றது நான் சொல்ல வர்றது. சரியா? அப்படி சந்திச்சாலுமே நம்ம உயிர் போனாதான் கடவுளை பார்க்க முடியும். E is equal to mc square Einstein mass energy equivalence அப்படின்றது தப்பு. ஏன்னா மாஸ் எனர்ஜி ஈக்குவலன்ஸாக வேணால் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு இணையாக அதை சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே கடவுளுக்கு இணையாக நிறைய விஷயங்கள், எனர்ஜி, டைமென்ஷனல் கேலக்ஸி எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ கடவுளுக்கு இணையாக நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்றத குரான் மூலயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் அப்படியே ரீட் பண்ணுறேன், அப்படியே கேட்டுகிட்டே வாங்க, தமிழில் தான் இருக்கும். சரிங்களா? அல்லாவின் ஏகத்துவத்தை நிலைநாட்டுதல். அல்லாவின் ஏகத்துவத்தை நிலைநாட்டி அவனை மட்டுமே வணங்கி அவனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதே அல்லாவிற்கு ஒப்புதல் என்ற கருத்தின் சாராம்சமாகும். இது நீங்கள் பகவத்கீதையில் எடுத்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் குரானில் படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
இது நான் நெட்டில் தான் டவுன்லோட் பண்ணேன். புரியுற எல்லாருக்கும் ஈஸியாக எடுத்து சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் இதை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். எல்லா சாமியும் ஒரே வேதத்தை தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் ஐன்ஸ்டீன் சொல்லி கொடுத்ததெல்லாம் சாத்தான் வேதம், சரிங்களா? அதை அடித்து ஓட்டுறது தான் நம்ம வேலை. அடித்து ஓட்டிட்டு கடவுளை கொண்டு வந்து இம்மார்டல் ரூலரை கொண்டு வந்து நம்ம இறக்குறோம், சரிங்களா? அதான் என்னோட கடமை, செய்கிறேன் தினமும். சுருக்கமாக அல்லாவிற்கு ஒப்புகள் என்பது அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு உரியவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனது ஏகத்துவத்தை ஏற்று நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. சரிங்களா? ஈஸியாக புரியுது. அல்லாவின் பண்புகள் பார்த்துருவோம். அல்லாஹ் அவனது படைப்பினங்களுக்கு நிகரான எந்த பண்புகளையும் கொண்டிருக்கவில்லை. அவனது பண்புகள் அனைத்தும் அவனுக்கு மட்டுமே உரித்தானவை. அவனை போன்ற பண்புகளை வேறு எவரிடமும் காண முடியாது. கடவுள் போன்ற பண்புகளை யார்கிட்டையும் நம்ம பார்க்க முடியாது. பார்க்குற மாதிரி தோணும், ஆனால் அது எல்லாமே மாயை தான், சரிங்களா? கடவுள் வந்து எல்லாத்தையும் கடந்தவங்க. அப்போ அவங்களுக்கு நிகராக நம்ம எதையுமே ஒப்பிட முடியாதுன்றதை இதில் சொல்கிறாங்க. அல்லாவின் பெயர்களும் தன்மைகளும். அல்லாவிற்கு அழகான பெயர்களும் உயர்வான தன்மைகளும் உண்டு. அவைகளை பற்றிய அறிவும் அதை நம்புவதும் அதன்படி நடப்பதும் இஸ்லாமிய நம்பிக்கையில் முக்கியமானது, சரிங்களா? அல்லாவிற்கு என்னென்ன சொல்லியிருக்காங்களோ, அல்லாஹ் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி நடக்கிறது தான் இஸ்லாமியருடைய முக்கியமான வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாவின் ஏகத்துவத்தை நிலைநாட்டுதல். அல்லாவின் ஏகத்துவத்தை நிலைநாட்டி அவனை மட்டுமே வணங்கி அவனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதே அல்லாவிற்கு ஒப்புகள் என்ற கருத்தின் சாராம்சமாகும். இது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஏகத்துவம். அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணக்கத்திற்குரியவன். அவனை தவிர வேறு எவரும் இறைவனாக வணங்கப்பட தகுதியற்றவர்கள் என்பது இஸ்லாமிய ஏகத்துவத்தின் அடிப்படை. இதுவே அல்லாவிற்கு ஒப்புகள் என்பதற்கு மிக முக்கியமான விளக்கம். கடவுளுக்கு ஒப்பு கடவுள் மட்டும்தான். சிவன், அல்லாஹ், இறைவன் எல்லாம் ஒன்றுதான். அவங்களுக்கு ஒப்பு அவங்க மட்டும்தான், வேற யாரையும் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வணக்கம் அல்லாவிற்கு மட்டுமே. அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும். அவனது கட்டளைகளுக்கு மட்டுமே கீழ்ப்படிய வேண்டும். அவனது கட்டளைகளுக்கு புறம்பாக வேறு எவரையும் வணங்குவது அல்லது பின்பற்றுவது இணை வைத்தல் ஷிர்க் ஆகும். இது அல்லாவிற்கு ஒப்புகள் என்பதற்கு எதிரான செயலாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அல்லாவின் பண்புகள். அல்லாஹ் அவனது படைப்பினங்களுக்கு நிகரான எந்த பண்புகளையும் கொண்டிருக்கவில்லை. அவனது படைப்பினங்களுக்கு நிகராக எந்த பண்புகளும் யாரையும் நம்ம வந்து நிகராக வந்து சொல்லக்கூடாது. கடவுள் அப்படி படைக்கலை, எல்லாமே எல்லாரும் வாழ்றதுக்காக படைச்சிருக்காங்க. கடவுளுக்கு நிகராக வேற இன்னொன்று படைக்கலை, 7 கடவுள்லாம் படைச்சு வைக்கல அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. சரிங்களா? அவனது பண்புகள் அனைத்தும் அவனுக்கு மட்டுமே உரித்தானவை. கடவுளுடைய பண்புகள் எல்லாமே அவங்களுக்கு மட்டுமே உரித்தானவை. அதை போய் யாரு கூடயும் நம்மளால கம்பேர் பண்ண முடியாது. கம்பேர் பண்ற மாதிரி தோணும், ஆனால் கம்பேர் பண்ண முடியாது. அவனை போன்ற பண்புகளை வேறு எவரிடமும் காண முடியாது அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்ப இறை தூதர் மாதிரி இந்த உலகத்துக்கு வர்றாங்கல்ல, செய்திகள், இறைவனுக்கு செய்திகள் சொல்றதுக்கு வர்றாங்க. இப்ப நான்லாம் வீடியோ போடுறேன், கடவுள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் சொல்றேன்ல. ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? வேற யார் இந்த மாதிரி வீடியோ போடுதாரு, இப்படி வீடியோ போடுதாருன்னு எல்லாரும் எனக்கு சொல்லுவாங்க. ஆனா நான் போடவே மாட்டேன். அது ஏன்னு எனக்கே தெரில. எனக்குள்ள அது ஒரு என்ன சொல்றது உணர்வாகவே இருக்கும். சிவன் என்ன சொல்றாங்களோ, எனக்கு என்ன அருள்வாக்குல சிவன் அம்மன் வந்து சொல்றாங்களோ அதை மட்டும் தான் நான் வீடியோவாக போடுவேன். வேற எதை சொன்னாலும் நான் போட மாட்டேன். யார் சொல்றதையும் நான் எப்பயுமே கேட்க மாட்டேன். கேட்டு எழுதி வைப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அதை சிவன் போடுன்னு உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். போடக்கூடாதுன்னு சொல்லிட்டா நான் வந்து போட மாட்டேன். இந்த உணர்வு எனக்கு ஏன் வந்திருக்கு அப்படின்னா, அது ஆல்ரெடி முஸ்லீம் இதில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதுபடிதான் நான் வாழ்கிறேன் போல் இருக்கு. அதுக்காக முஸ்லீமாக வாழ்கிறேன் அப்படிலாம் கிடையாது. எல்லா கடவுள் சொல்கிற ரூல்ஸும் ஒன்று தான். நம்ம தான் அதை வந்து வேற வேற மதமாக எடுத்துக்கிட்டோம். அந்தந்த சமூகத்தில் கடவுள் வந்து சொன்னனால அதை வேற வேற மதம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? அதுக்கு சொல்லியிருக்காங்க, மனித சமூகத்திற்கு இருங்க அந்த மூசாவை அல் குரான் 39:65-66 அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூசாவே, எனது தூது செய்திகள் மற்றும் எனது பேச்சின் மூலம் பிற மக்களை விட உம்மை தேர்ந்தெடுத்துள்ளேன். யாரை கடவுள் வந்து தேர்ந்தெடுத்து இதெல்லாம் போய் எடுத்து சொல்லு மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க என்ன செய்யணும்னா, எனவே நான் உமக்கு வழங்கியதை எடுத்துக்கொள்வீராக, நான் கடவுள் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஏன் இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது சொல்கிறது அந்த வேலையை பண்ணக்கூடாது. நீர் நன்றி செலுத்துவோருள் ஆகிவிடுவீராக என்று இறைவன் கூறினான். இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கடவுளை பற்றி இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்கிறதுக்கு யாராவது வந்திருக்கிறாங்க அப்படின்னா கடவுள் என்ன நமக்கு சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் எடுத்து சொல்லணும். கடவுள் சொல்லாததை நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது ஒன்று போட்டுக்கிட்டு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒருவேளை நமக்கே தெரியாமல் பண்ணிட்டோம், மனிதன் தப்பு பண்ணுறது சகஜம்தான், பண்ணிட்டோன்னா அதை எப்படியாவது டெலீட் பண்ண பார்க்கணும், சரிங்களா? அந்த தவறை திருத்திக்க பார்க்கணும். திருப்பி திருப்பி அதே தவறை செஞ்சுட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ கடவுள் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் எடுத்து சொல்கிறது. அருள்வாக்கில் என்ன வருதோ அதை மட்டும்தான் அந்த உலகத்துக்கு வீடியோ போடுறது என்னுடைய கடமையாக நான் பார்க்குறேன். இப்போ எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன். அப்போ E = mc² கடவுள் கிடையாது, அல்லாவுக்கு இணையாக நம்ம எதையுமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ், சிவன், பார்வதி, முருகன், விஷ்ணு, எல்லா கடவுளும் ஒரே பேர் தான். ஏன்னா அல்லாவுக்கு நிறைய பேர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? கடவுளுக்கு இணையாக நம்ம யாரையும் வச்சுக்க கூடாது அப்படின்றதுக்கு ஸ்பீட் ஆஃப் லைட்டோடைய வேல்யூவும் அந்த வேல்யூ கிடையாதுன்றதும் இந்த வீடியோவில் நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் என்று கூறி விடைபெறுகிறேன். E = mc² God கிடையாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பேசிவம்.